வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் எண்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ஒரு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மாதத்தோட கடைசி result நூற்றி இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ நானூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பரை திரும்ப அடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்று ரெண்டாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க, அந்த நம்பர் தான் திரும்ப அப்படியே அடிச்சிருக்காங்க. சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம நானூற்றி அறுபத்தி ரெண்டு தான் இன்றைக்கி result. ஸோ நம்ம மேட்ச் பண்ண எந்த நம்பருமே நமக்கு செட் ஆகலை. ஸோ இதில் ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் பதினாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி numbers கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆச்சு, ஆனால் வந்து செட் ஆகாமல் போயிடுச்சு. நானூற்றி அறுபத்தி ரெண்டு result நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கிறோம். எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, இருபது சைபர் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி வச்சோம். ஆனால் வந்தது ஒரு நாலு, ஒரு ஆறாம் நம்பரு. ஸோ அதில் ஒரு நமக்கு செட் ஆகலை. Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஏழும் அதோட பவர் ரெண்டு அப்படி மேட்ச் பண்ணுற மாதிரி நான் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமாக வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பரு ரெண்டாம் நம்பர் நீங்கள் வச்சுருப்பீங்க. நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் அவங்க சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பிசி வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி result நானூற்றி அறுபத்தி ரெண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிசி வந்து அறுபத்தி ரெண்டு. ஸோ நாம் வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு ரொம்ப ரொம்ப க்ளோஸு. இங்கே பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு, இங்கே ஒரு சைபர் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஐம்பத்தி ரெண்டுக்கும் எழுபத்தி ரெண்டுக்கும் இடைப்பட்டது தான் இந்த அறுபத்தி ரெண்டு. ஸோ அந்த அறுபத்தி ரெண்டு தான் நம்ம கொடுக்கல. நம்ம எது கொடுக்கலையோ அதுதான் வருது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் பதினெட்டுக்கு உண்டான guessings தான் அப்புறம் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம்.
ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டேரக்ட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள், ஏழு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து இருபத்தொம்போது நாள், ஒன்பது வந்து இருபத்தொரு நாள், சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தொரு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தேழு, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, எண்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குள்ள ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் எழுபத்தி மூணு, முப்பத்தேழு, எழுபத்தெட்டு, எண்பத்தேழு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஏழாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழு ரெண்டு தான் அதிகப்படியான கணக்கு நமக்கு வருது. எப்படி எடுத்தாலும் திரும்ப திரும்ப ஏழு ரெண்டு தான் வருது, ஓகேங்களா? ஸோ அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க, இல்லைன்னா பவரில் அடிக்க போகிறாங்க. இப்படி தான் கேம் வருது. நாளைக்கு ஒன்றாம் தேதி அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள். அவங்க எந்த மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிறது நாளைக்கு யாருக்குமே தெரியாது. ஸோ ஆல் போர்டு பொறுத்தவரை ஏழு ரெண்டு நம்ம கணக்கில் வருது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஏழு இருக்குதா ரெண்டு இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து மூணாம் நம்பரும் அதோட பவர் எட்டாம் நம்பரும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணு அல்லது எட்டுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு பிசியில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி மூணு, நானூற்றி எழுபத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தேழு, நானூற்றி இருபத்தி மூணு, நானூற்றி இருபத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தேழு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தெட்டு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தேழு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நாளைக்கு ஃபஸ்ட் நாள் அப்படின்னா கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work நோர்ஃபைல் friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.